அடியே, இதெல்லாம் ரொம்ப ஓவர். உங்க ஐயாக்கு என்னாச்சு? வளகாப்பு உனக்கு தானே? ஏய், உன் கழுத்துல மாலை போட்டிருக்காங்க சரி, ஏன் கழுத்துலயும் போடணும்னு கொண்டாந்து கொடுத்துட்டு போறாரு? என்னடி ஐதீகம் இது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இம்புட்டு நேரம் எத்தனை புடவை அதை மாத்து இதை மாத்துன்னு சொன்னீங்கல்ல, அப்போ நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டேன்ல, அப்போ எங்க அப்பா சொல்றதையும் நீங்க கேளுங்க.
அடிப்பாவி, இதெல்லாம் ரொம்பவே ஓவர். ஏண்டி என்ன போட்டு படுத்துறீங்க? நான் சரி செவனேன்னு தானே இருக்கேன், யாரு வம்பு தும்புக்கும் போகலையே.
இப்படி சொன்னா அது வடிவேலுக்கு மட்டும் தான் நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்லா இல்ல. பேசாம வாயை மூடிட்டு வாங்க.
அது சரி, என் பிள்ளை மட்டும் பிறக்கட்டும், அப்புறம் எனக்கு எப்படி சப்போர்ட் பண்றான்னு பாரு.
அது அப்புறம் பாப்போம், இப்ப கிளம்புங்க.
என்னடா நடக்குதுங்க?
என்னடா மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டியா? சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத. என்ன சாப்பாடெல்லாம் ரெடியா?
போச்சுட்டப்பா, எல்லாம் ரெடியா இருக்கு. வளகாப்ப முடிச்ச உடனே சாப்பிட வேண்டியதான். எப்ப வளகாப்ப முடியுதோ உடனே டின்னர் எல்லாருக்கும் கொடுக்கும். எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போறோம், சரியா? அப்புறம் உனக்கு நான்வெஜ்ஜா வெஜிடேரியனா?
உங்க சித்தப்பாக்கு நான்வெஜ், சித்திக்கு வெஜ்.
ஓய், என்ன ரூட்டை மாத்துற? நான் நான்வெஜ்ஜை விட்டு எவ்வளவு நாளாயிட்டு? டேய், எங்க ரெண்டு பேருக்கும் வெஜ் தான், நீ ஜேம்ஸ் கூட சேர்ந்துக்கோ.
அப்போ உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. சிக்கனு, ஃபிஷ்ஷு, அப்புறம் கிராப்பு என்னெல்லாமோ இருக்கு தெரியுமா? பிரான்ஸு, மட்டனு, வெரைட்டி வெரைட்டியா இருக்கு. ஆனா உங்களுக்கு சீ ஃபுட்டும் கிடையாது, அப்புறம் மட்டன் சிக்கனும் கிடையாது. உங்களுக்கு வெறும் பன்னீரு, அப்புறம் என்னமோ வச்சிருந்தாங்களே சென்னா மசாலா, அப்புறம் பூரி பாஜி, சப்பாத்தி, நானு, ஆப்பம், அப்படிதான் கிடைக்கும். புலாவு எல்லாம் வச்சிருப்பாங்க. ஓகே தானே?
Double okay. ஆனா ஐஸ்கிரீம் ரெண்டு ரெண்டு.
அது வேறையா? அதை யாருமே நான்வெஜ்னு சொல்ல முடியாதோ? இனிமே அதுலயும் பேர் எழுதி வைங்கப்பா நான்வெஜ்னு, அப்பதான் இவன் காய்வான்.
அடப்பாவி, எத்தனை நாளா இப்படி வயித்தெரிச்சலு?
சும்மா ஒரு புல்டப்புக்கு தான், அதுவும் மிஞ்சிடும்ல, அதனால பார்த்தேன்.
டேய், இதெல்லாம் ரொம்ப ஓவருடா. குட்டி பாப்பா பாவல, எனக்கு மட்டும் 2 ஐஸ்கிரீம், சித்தப்பாவை காய போடு சரியா?
அதுவும் சரிதான். ஓகே ஓகே, வாங்க வாங்க. பக்கத்துல உட்காந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தின்றது சரியா? நான் போனேன், திங்க தானே வச்சிருக்கு, பின்ன திங்காமையா எடுப்பாங்க. அடிப்பாவி, ஒவ்வொருத்தரா வந்து வளையல் போட்டு முட்டாய் ஊட்டி விடுவாங்க. அப்புறம் சாதம்லாம் கொடுப்பாங்க. என்ன சாதம்லாம் வச்சிருக்காங்க? தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம், எல்லா சாதமும், தேங்காய் சாதம் எல்லாம் வச்சிருக்காங்க தெரியுமா? எல்லாம் சித்திக்கு விடுவாங்க. அப்புறமா தான் நம்ம போய் சாப்பிடணும் சரியா? நீ எல்லாத்தையும் எடுத்து தின்றாத.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம நில்லு. என்ன எல்லாரும் அங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? ஒவ்வொருத்தரா வாங்க, இடம் இல்ல, ஸ்பேஸ் இல்ல. எல்லாருக்கும் கிஃப்ட் வச்சிருக்காங்க, ஆச்சி சாலியெல்லாம் வச்சிருக்காங்களா, அதனால ஒவ்வொருத்தரா வந்து சிட்டிக்கு அப்படியே குங்குமம் பூசி சந்தனம் பூசி அப்புறம் வளையல போடுங்க. வாங்க வாங்க.
இந்தாம்மா போடு. என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? என்னத்த நீங்க மகா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க தான் போடணும். நீங்க என்னன்னா என்ன போட சொல்றீங்க? முதல்ல நீங்க போடுங்க, அப்புறம் எல்லாரும் போடுவோம். இது என்ன பாக்ஸ்ல வச்சிருக்கீங்க? ஒரு தட்டுல தட்டிருக்கலாம்ல. என்னம்மா நீ வளகாப்பை பத்தி எனக்கு என்னம்மா தெரியும்? நீங்க தான் ஹிந்து முறைப்படி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. நான் மகாவோட அம்மா என்ன லிஸ்ட் கொடுத்தாங்களோ அதை அப்படியே வாங்கி வச்சுட்டேன். எனக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியலம்மா. அடுத்த வளகாப்பு நம்ம ருக்குக்கு நடக்கும்போது எல்லாம் தெரிஞ்சு <laughs> பார்த்து செஞ்சுக்குவேன். அது சரி, பரவாயில்ல கொடுங்க. ஆமா கொடுங்கன்னு சொல்றேன், நீங்க முதல்ல போடுங்க. இல்லம்மா, மகாவோட அம்மாவை முதல்ல போட சொல்லு. அவங்க தான் பெத்த மகளை மனசார வாழ்த்துவாங்க.
என்னத்த நீங்க வாழ்த்த மாட்டீங்களா என்ன? முதல்ல நீங்க போடுங்க, அம்மா போடுவாங்க. என்ன சம்பந்தி அம்மா, நீங்க தான் போடணும். முதல்ல நீங்க போடுங்க, அப்புறமா நான் போடுறேன்.
நீங்க என்ன புடவைய மாத்திட்டு வந்துட்டீங்க?
அதுவா, எல்லா வேலையும் செய்யறதுக்கு இதுதான் சரி. நான் அப்புறமா எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் முடிஞ்ச பிறகு புடவையை மாத்திக்கிறேன். போட்டோ எடுக்கும்போது மாத்திக்கிட்டா போதாதா? யார் வேலை செய்யறது? அந்த புடவையை கட்டிக்கிட்டு என்னால அங்கிட்டும் இங்கிட்டும் நடக்க முடியல. இதுதான் சரி, முதல்ல நீங்க போடுங்க. நீங்க தான் என் மகன் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறவங்க.
சரி சரி, என் பொண்டாட்டி பாவம் பசியில உட்காந்துருப்பா. நீங்க என்ன ஆள் ஆளுக்கு இழுத்துட்டு போறீங்க? யாராவது போடுங்க, ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிட்டு.
என்ன மாப்பிள்ளை நீங்க, வளகாப்புனா கொஞ்சம் நேரம் ஆகத்தானே செய்யும்.
அதுக்கு என் பொண்டாட்டி பாவம்ல பசியில இருப்பா, முதல்ல போடுங்க, நான் அவளுக்கு சாப்பாடு ஊட்டணும்.
அடப்பாவி, இது என் மருமகளுக்காக நான் வாங்கி வச்ச வளையல். எல்லாரும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீ என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணுமா, நல்லபடியா குழந்தைய பெத்தெடுக்கணும்.
எட்டி, நம்ம குடும்பத்து சார்பா அம்மாவும் நானும் சேர்ந்து இந்த வளையல உனக்கு எடுத்திருக்கோம். அம்மா கல்யாணத்துக்கு உனக்கு ஒண்ணுமே செய்யலைன்னு வருத்தப்பட்டுட்டே இருந்துச்சு. அதான் இந்த வளையலு நம்ம வீட்டு சார்பா உன் கையில போடுறேன், சரியா?
என்ன எல்லாரும் கண்ணாடி வளையல் போடுவீங்கன்னா தங்க வளையல் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என் பொண்டாட்டி கையில ஜல் ஜல்னு சத்தம் வரணும். எல்லாரும் ஒழுங்கா கண்ணாடி வளையலா போடுங்க.
ஏங்க, எனக்கு கண்ணாடி வளையல் தான் பிடிக்கும். நான் அதை தான் சொல்லணும்னு நினைச்சா நீங்க சொல்லிட்டீங்க. இனி யாராவது தங்க வளையல் போட்டீங்க எனக்கு கோவம் வரும். எல்லாரும் கண்ணாடி வளையல் எடுத்துட்டு வந்து போடுங்க.
வள்ளி, இங்க வா. முதல்ல மகா கையில நல்ல ஜல் ஜல்னு கண்ணாடி வளையல போடு. நீ போட்டாதான் அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. எட்டி, இந்தா கை நிறைய ஜல்லு ஜல்லுன்னு வளையல போட்டுக்க. எட்டி, நல்லபடியா பிள்ளைய பெத்துக்கொடு, ஆம்பளை பிள்ளையா பிறக்கட்டும்.
ஏ சம்மந்தி, என் வீட்ல முதல்ல எல்லாமே ஆம்பளை பிள்ளைங்க தான். எனக்கு பேத்தி தான் பிறக்கணும்.
இது வேறயா? எங்க வீட்ல மூணும் பொம்பளை பிள்ளைங்க, அதான் நான் ஆம்பளை பிள்ளையா பிறக்கட்டும்னு நினைச்சேன். உங்களுக்கு பேத்தி வேணும்னா பேத்தியும் பெத்து கொடுப்பா எம்மாவா, பேரனையும் பெத்து கொடுப்பா. ரெண்டு பிள்ளைகளா பிறக்கட்டும்.
அது எப்படி முடியும்? ஸ்கேன்ல தான் டாக்டர் பார்த்துட்டு சொல்லிட்டாங்கல்ல, மகாக்கு ஒரு குழந்தை தான்.
என்ன மாப்பிள்ளை நீங்க? அடுத்த பிரசவத்துல என் மாவா பொம்பளை பிள்ளைய பெத்து கொடுப்பா, அதை சொல்ல வந்தேன்.
ஏம்மா இதெல்லாம் ரொம்ப ஓவரு. போ, வள்ளியக்காவை அனுப்பி விடு.
சூப்பரா இருக்கு மகா சித்தி.
சரிம்மா, நான் போய் சாப்பாடு வேலையை கவனிக்கிறேன். மகா எல்லாரையும் வரிசையா அனுப்பி விடுறேன், வந்து வளையல் போடுவாங்க, சரியா? ஆ சரிங்க தே. ஏ ருக்கு, நீ வாமா, என்ன அங்க நின்னுகிட்டு இருக்க? சீக்கிரம் வா, வந்து மகாக்கு வளையல போடு.
சூப்பரா ஜாலியா இருக்கு சித்தி. ஆமாடி, எடுக்கும் எடுக்கும். ஸ்கூல்ல கட்டச்சா நல்லா ஜாலியா தான் இருக்கும். ஆ, உனக்கு ஏன் போடாம நல்லா ஜாலியா எடுக்கலாம். வளகாப்பு பண்ணுனா எல்லா ஸ்வீட்டும் வச்சிருக்காங்க, எல்லாம் உட்காந்து மெதுவா திங்கலாம், எல்லாம் பார்க்க பார்க்க அழகா எடுக்கலாம். அது சொன்னேன். சொல்லுவேன் சொல்லுவேன், உனக்கு வளகாப்பு ஸ்வீட் புடா மகா சித்திக்கு தெரியுமா?
என்னடா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் சும்மா ஒரு காமெடிக்கு தெரியுமா? சண்டை நான் சித்தி.
மகா, நான் வளையல் போட வேண்டாம்னு நினைக்கிறேன் மகா. ருக்கு போடட்டும், மற்றவங்க எல்லாரும் போடட்டும் மகா. என்ன ஏன் கூப்பிட்ட? நான் உனக்கு முட்டாய் ஊட்டி விட்டுட்டு போகிறேன். இந்த வளையல நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன் சார்பா உன் புருஷனை போட சொல்லு.
என்ன வள்ளியக்கா இப்படி எல்லாம் பேசுற? இங்க பாரு, நீ உன் கையால எனக்கு வளையல போடுற, வேற எதுவும் பேசக்கூடாது.
ஏங்க என்ன நீங்க இப்படி இருக்கீங்க? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்க கையால மகாக்கு வளையல போடுங்க.
இல்லை மாப்பிள்ள, மகாக்கு வளகாப்புனதும் சந்தோஷமா எதையும் யோசிக்காம ஓடியாந்துட்டேன். ஆனா எங்க மாமியா நீ போட்டா விளங்குமான்னு என்னை ஏசும்போது தான் எனக்கு சங்கடமா தெரிஞ்சிச்சு. நான் இன்னும் குழந்தை உண்டாகலன்னு என் மாமியா என்னை குத்தி குத்தி எதையாவது சொல்லும். அப்பெல்லாம் நான் அதை வேடிக்கையாக எடுத்துக்குவேன். ஆனால் இப்போ மகாவை பார்க்கும்போது நான் குழந்தை பெற்று தரலனா என் மாமியா என்னை விரட்டி விட்டுட்டு என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சாலும் வைக்கும்னு தோணுது. என் கையால் வளையல போட்டு மகாக்கு ஏதாவதுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாது. அதான் என் சார்பா நீங்களே போடுங்க.
என்னக்கா நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? இன்னும் இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையெல்லாம் நம்பிக்கிட்டு? இங்க பாருங்க, அப்படியே நீங்க வலையில போட்டு என் பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆனா கூட அது உங்களோட தப்புன்னு நான் எடுத்துக்க மாட்டேன். இங்க பாருங்க, ஒண்ணு நான் மகாவை சரியாவ கவனிக்காம போயிருக்கலாம், இல்ல ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது மிஸ்டேக் நடந்திருக்கலாம், இல்ல உண்மையிலே மகாக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கலாம். நீங்க சும்மா தேவையில்லாம இப்படி மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? இப்படி ஒரு மூட நம்பிக்கையில ஏன் இன்னும் வாழ்றீங்க? இங்க பாருங்க, நீங்க குழந்தை பெத்து கொடுக்காதது உங்க தப்பும் கிடையாது, உங்க கணவருடைய தப்பும் கிடையாது. இங்க பாருங்க, மெடிக்கல்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், அதை சால்வ் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதை விட்டு போட்டு இப்படி தேவையில்லாம யோசிக்காதீங்க. உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கூட ஆகல, உங்க மாமியார் ஏதோ சொன்னாங்கிறதுக்காக நீங்க இப்படி ஒதுங்கி நிக்கிறது நல்லா இருக்கா? மகா உங்க ஃப்ரெண்டு தானே, நானும் அப்ப இருந்து உங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். வரும்போது இருந்த ஆர்வம் உங்க முகத்துல இப்ப கொஞ்சம் கூட இல்ல. இங்க பாருங்க, நானே சொல்றேன், நீங்க உங்க கையால மகாக்கு வளையல போடுங்க. நீங்க மனசார வாழ்த்துனா அது போதும் எனக்கு.
ஏன் வள்ளியக்கா இப்படி தேவையில்லாம மனசு போட்டு குழப்பிக்கிற? நீ வளையல் போடுறதுனால அப்படி எனக்கு ஏதாவது நடந்தா கூட அது உன்னோட பிரச்சனை இல்லை. நான் எப்பவுமே அப்படி நினைக்க மாட்டேன். நீ ஏன் அக்கா மாதிரி, நீ எனக்கு வளையல போட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இங்க பாரு, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாது. சந்தோஷமா வளையல போடு.
Thanks மகா. எங்கள் வீட்டில் கூட என்னை யாரும் புரிஞ்சிக்கல. ஆனால் நீ என்னை இந்த அளவுக்கு புரிஞ்சுக்குவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. நீ நல்லா இருக்கணும் முடி. நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். உன் வாழ்க்கையில மேலே மேலே உயரணும். நல்லபடியாக குழந்தைய பெத்தெடுத்து நீயும் உன் குழந்தையும் கண்டிப்பாக வீட்டுக்கு வருவீங்க. நான் போட்டதுனால உனக்கு எதுவும் ஆகாதுன்னு நான் நம்புகிறேன்.
என்ன போடு, நீ இருக்கல என்ன பாத்துக்க.
போடுங்க போடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, போடுங்க. இப்பதான் சூப்பரா இருக்கு. வள்ளியத்தை தான் நல்ல வளையலா போட்டுருக்காங்க தெரியுமா?
என்ன கனி இப்படி எப்ப பார்த்தாலும் குழம்பிக்கிட்டே இருக்க? இங்க பாரு, உன் வாழ்க்கை நீ சந்தோஷமா வாழணும். அதை விட்டுட்டு மாமியார் அப்படி சொல்லிச்சு இப்படி சொல்லிச்சுன்னு தேவையில்லாம யோசிக்காத, சரியா?
சரி டி, நான் போயிட்டு ருக்கு அனுப்பி விட்றேன்.
சரிக்கா. வள்ளியக்கா, நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும். நான் இப்ப வருவேன், நீ அதுக்குள்ளேயும் போயிடாத, சரியா?
அது எப்படி சாப்பாடுன்னு தட்டில் பேர் எழுதி வச்சாலே நகர மாட்டேன். இதில் இவ்வளோ வகை வகையாக செஞ்சுருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் போயிடுவேனா என்ன? மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
இதுதான் என் வள்ளியக்கா.
ஏன் நீ எல்லாருக்கும் அம்மா பட்டு புடவை வாங்கி கொடுத்தாங்கல்ல, நீங்க என்ன வேணும்னு கருப்பு கலர் மாதிரி இந்த சேலையை கட்டிட்டு வந்திருக்கீங்க?
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? என்ன வம்பளக்கனே கரெக்டா நேரம் பார்த்து நான் வரும்போது என் பின்னாடியே வருவியோ? நான் எதுக்கு வம்பளக்கிறேன்? வளையல போட்டாச்சுல, நகருங்க, நான் போடணும் அதான் நிக்கிறேன். இல்ல அம்மா தான் விதவிதமா புடவை எடுத்து கொடுத்தாங்களே எல்லாருக்கும், நீங்க எதுக்கு வேணும்னே இப்படி கட்டிட்டு வந்தீங்கன்னு பாக்குறேன். அந்த வள்ளியக்கா கூட மங்களகரமா மஞ்சள் கலர்ல உடுத்திட்டு வந்தாங்க. ஆனா நீங்க இப்படி கருப்பு கலர மாதிரி கட்டிட்டு வந்திருக்கீங்களேன்னு கேட்டா அது ஒரு தப்பா? இங்க பாரு, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நான் உடுத்துவேன். உன்கிட்ட கேட்டுட்டு உடுத்தணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ரொம்ப நல்லது, கிளம்புங்க.
ஏ ஜாக்லின், ஏண்டி அவகிட்ட போய் வம்பளக்குற?
நீ என்னனே எல்லாத்தையுமே வேணும்னே பண்றாங்க, பின்ன என்ன சொல்றது? ஐயோ ஜாக்குலின் விடுமா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அவ குணம் தெரிஞ்சது தானே, அதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது. சரிங்க நீ. ஆமா அக்கா வெங்க?
ஆமாடி, அண்ணி எங்க? ஆளையே காணோம்.
ஆமாண்ணே, நானும் பார்க்கல, இந்த பார்த்துட்டு அனுப்பி விடுறேன்.
சரிம்மா. அடியே, உன் தங்கச்சிக்கு இப்படி ஒரு ஆளு தேவைதான்.
நீங்க வேற சும்மா இருங்க, எதையாவது சொல்லாதீங்க. அவ திரும்ப வந்து எதையாவது கத்த போறா. வாழ்த்துக்கள் மகா. Thanks Elizabeth.
என்ன எலிசபெத், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டுட்டு போ. நீ பேசாம கோவத்துல போயிட போற.
ஏன் தான் எனக்கு என்ன கோபம் உங்க மேல? சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்லாதீங்க, நான் நல்ல மனசோட தான் வந்தேன்.
ஆமா எலிசபெத், பார்த்தாலே தெரியுது மகா மாதிரியே நீயும் மஞ்சள் கலர்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கல, அப்ப நல்ல மனசோட தானே வந்திருப்ப.
என்னத்தான் நக்கலும் குத்தலுமா பேசுற மாதிரி இருக்கு?
சே சே, அப்படியெல்லாம் இல்ல சொன்னேன்.
சரிங்க தான். நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, அவகிட்ட எதுக்கு வம்பளக்குறீங்க?
எங்க நீ போயிட்டீங்க? உங்களை ஆளையே காணோம்.
ஆமாக்கா, எங்க போயிட்டீங்க? இல்ல மகா, எங்க அம்மா வேற வந்துருந்துச்சா, அது ஏதாவது சொல்லுன்னு சொல்லிட்டு நான் அவர் கூட ரூம்ல இருந்தேன். ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கட்டும் வரும்னு இருந்தேன். அதான் அத்தை தான் இப்ப சத்தம் போட்டு நேரம் ஆயிட்டுமா, ஃபங்க்ஷன்லாம் ஆரம்பிச்சாச்சு, போய் வளையல போடு, உங்க அம்மையை நான் பாத்துக்கிறேன்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் தான் இங்க வந்தேன்.
என்ன நீ இப்படி எல்லாத்துக்கும் பயப்படுவீங்களா?
என்ன செய்யறது குழந்தை, நான் ஒரு பயந்த சுபாவம்னு உங்களுக்கு தெரியும்ல, பின்ன என்ன செய்ய சொல்றீங்க? வாழ்த்துக்கள் மகா. தேங்க்ஸ்கா. ஏட்டி மகா, எல்லாரும் போட்டாச்சு, எல்லாரும் சாப்பிட கூப்பிடுறாங்க உன்னை. புடவைய மாத்திக்கிறியா இல்ல இப்படியே வர்றியா? ஐயோ அம்மா, இப்படி எப்படி வர்றது? நான் புடவைய மாத்திட்டு வரேம்மா. சரி டி, அப்ப என் கூட வா. சரிம்மா. எங்க வீட்டு வளகாப்புக்கு வந்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் மகாவை வாழ்த்துனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு என்னென்ன சாப்பாடு வச்சிருந்தோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கு என்னன்னே தெரியல, கை விரல் வீங்கிட்டு என்னால் வீடியோ ரொம்ப கண்டினியூ பண்ணவும் முடியலை, மவுஸ் பிடிக்க முடியல. அதனால தான் ரொம்ப டிலே ஆயிட்டு. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவோட ஃபுட்டெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். Thank you so much. I love you my dear friends.